ஹாய் ஹலோ கைஸ், இன்னைக்கு டேஸ்டியான paalkova எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு பேனில் ஒரு லிட்டர் கெட்டியான பசும்பால் எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது நம்ம ஃபுல் ஃப்ளேம்லையும் மீடியம் ஃப்ளேம்லையும் மாற்றி மாற்றி வச்சு நல்லா ஒரு லிட்டர் பால் வந்து கால் லிட்டர் பால் ஆகிற வரைக்கும் நல்லா வத்த விடணும். சைடில் இருக்க ஆடையெல்லாம் எடுத்து எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. கொஞ்சம் வத்தி இருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா வத்தி வரணும். அது வரைக்கும் நம்ம கொதிக்க விடுவோம். மெயினாக நீங்கள் இந்த ஸ்டேஜில் தான் கைவிடாமல் கிண்டி விட்டுட்டே இருக்கணும், மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு. அப்போதான் கட்டி பிடிக்காமல் இருக்கும். பால்கோவாவும் நல்லா சாஃப்டாக வரும். இந்த மாதிரி கைவிடாமல் அழுத்தி அழுத்தி கிண்டி விடணும். இது மாதிரி இது இன்னும் நல்லா வத்தி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வத்தி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட நான் இந்த கப்பில் ஒரு கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக ஏலக்காயை நச்சு வச்சுருக்கேன். இப்போ அதை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பேனில் ஒட்டாமல் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக நட்ஸ் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நட்ஸ் பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஃபைனலி நம்மளோட டேஸ்டியான paalkova ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.